Hello friends, welcome to my channel Mister Missus Katthukutty. இன்றைக்கி வீடியோவில் எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா pollachi அமுத சுரபியோட அவனி ஹாலில் தாங்க ஒரு க்ளவுட் நைன் ஈவெண்ட்ஸோட ஒரு சூப்பரான shopping carnival வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ அங்கே தான் இருக்கும். ஃபெப்ரவரி செவன் அண்ட் எயிட் ரெண்டு நாள் தாங்க நடக்குது. நிறைய ஸ்டால்ஸ் இருக்குது. pollachi மக்கள் வந்து நல்லா ஷாப் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. ட்ரெஸ்ஸு, ஜுவல்லரி, அப்புறம் பார்த்திங்கன்னா ஹேண்ட்மேடு ஜுவல்ஸு, அதுக்கப்புறம் நிறையா ஹேண்ட்மேடு பியூட்டி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆப்போசிட்டில் இருக்குங்க. ஏன்னா ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு எகைன் ரிட்டர்ன் வரும்போது வந்து வீடியோ ஷூட் பண்ணுது. ஸோ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனையும் நம்ம chakravathi mall அவங்களோட ஸ்டால் தான். நல்லா ஒரு பெரிய ஒரு ஏரியாவில் வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. நல்லா சாஃப்டாக இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. நல்லா ரீசனபிள் ப்ரைஸில் பார்த்திங்கன்னா சாரீஸ் அண்டு சுடிதார் மெட்டீரியல்ஸ் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து சுடிதார் மெட்டீரியல்ஸுங்க. இதெல்லாம் வந்து சாரீஸு. சாரீஸ்லேயே பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மெட்டீரியல்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருந்தது. எல்லாமே வந்து ஃபீல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு சாஃப்டாக அந்த மாதிரி இருந்துச்சுங்க. அப்புறம் டிஷ்யூ சாரீஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. சம்மருக்கு இது ஒரு சூப்பர் கலெக்ஷன் சொல்லலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா ஹேண்ட்மேட் ஐட்டம்ஸு, சோப்பு இந்த மாதிரி ஐட்டம்ஸும் இருந்துச்சு. ப்ளஸ் பார்த்திங்கன்னா ஹேர் பேண்டு, இந்த ப்ரேஸ்லெட் மெட்டீரியல்ஸ் இந்த மாதிரி, சாரி ப்ரேஸ்லெட் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த மாதிரி ப்ராஸ் ஐட்டம்ஸும் இருந்துச்சுங்க. நிறைய பார்த்திங்கன்னா ஆன்லைனில் இன்ஸ்டாகிராமில் சேல் பண்ணுறவங்க வந்து ஸ்டால்ஸ் போட்டிருந்தாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா பொட்டிக் ஸ்டைலில் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இருந்துச்சு. இதெல்லாம் கிட்ஸ் வேறுங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஜேஒய் கிளாத்திங் அப்படின்ட்டு. ஸோ pollachi மக்களே கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Mr Missus Katthukutty channel subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.